பாலா மீது கமிஷனர் அலுவலகத்தில் புகார். என்ன விஷயம் தெரியுமா? மக்கள் நாயகன் பாலா முதல் முறையாக ஹீரோவாக நடிச்சு செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆன காந்தி கண்ணாடி படம் கலவையான விமர்சனத்தோட பாக்ஸ் ஆபீஸ்ல நல்ல கலெக்ஷன் பண்ணுச்சு. மேலும் அவரால் பலன் அடைஞ்சவங்களும் படத்துக்காக காசே வாங்காம தங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் வாயிலாக ப்ரொமோஷனும் பண்ணாங்க. இந்த நிலையில பாலா மேல சிவநேச கட்சியை சேர்ந்த சிலர் சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது காந்தி கண்ணாடி படத்துல மக்கள் மனநிலையை மாத்திர செயலா இருக்கிறது கண்டிக்கத்தக்கது. மேலும் பிரதமர் மோடி தொடர்பாக சில இழிவான காட்சிகள் மற்றும் வசனங்கள் படத்துல இருக்கிறதாகவும் அந்த காட்சிகளையும் வசனங்களையும் நீக்கணும்னு அந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் காந்தி கண்ணாடி படத்துடைய டைரக்டர் ஷெரீப், படத்துல நடிச்ச பாலா மற்றும் பாலாஜி சக்திவேல் மேலையும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை தெரிஞ்சுக்கிட்ட படத்தை பார்த்தவங்க மற்றும் அவருடைய ரசிகர்கள், இது என்ன புது கதையா இருக்கு, யாருடைய பேச்சை கேட்டுட்டு பாலா மேல கேஸ் போட்டிருக்கீங்க, ஒரு சாமானியன் சினிமாவில் பெரிய ஆள் ஆகக்கூடாதா அப்படின்னு பாலாவுக்கு ஆதரவாக கமெண்ட் பண்றாங்க.